ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் sunday ஸ்பெஷல் தாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா sunday ஸ்பெஷல்னாவே வந்துட்டு nonveg எடுத்து சமைக்கிறதா வந்துட்டு ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அதுக்கு காலையில் நேரமாக போயிட்டு எங்கள் வீட்டில் மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மட்டனுக்கு வந்துட்டு மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வச்சு நம்ம வந்து சில்லி பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதே போல் ஸோ மட்டன் குழம்புக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த கரம் மசாலா பவுட்ரு மாதிரி வந்துட்டு நான் பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் மிளகு அதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதைய மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்துட்டு ஒரு ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் வந்து நான் உரித்து வச்சுருந்தேன். அவங்க மட்டன் எடுக்க போகிற நேரத்துக்கு வந்து உட்காந்து வெங்காயம் வந்து உரித்து வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ அதையும் வந்துட்டு கழுவி எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், இஞ்சி, பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டுக்கு மேலே இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா கழுவி வந்துட்டு அதைய ஆயில் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு 2-3 துண்டளவுக்கு வந்துட்டு தேங்காய் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா குழம்பு கொஞ்சம் நம்ம திக்காக வேணுங்கிறக்காக வந்துட்டு தேங்காய் 2-3 துண்டு போட்டு நல்லா வந்து அதையும் வதக்கிட்டு ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க மட்டன் எடுத்து வந்திருந்ததை வந்துட்டு எடுத்து கழுவிக்கலான்னு பார்த்தேன். ஸோ அதை வந்துட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுலேயும் பார்த்திங்கன்னா மட்டனில் அந்த போன் தனியாக, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எலும்பு அது மாதிரி தனியாக கொண்டு வந்திருந்தாங்க. நான் ரெண்டையுமே ஒட்டா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். எப்பயுமே குழம்பு அப்படி வச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து நான் அப்படியே போட்டுட்டேன். அதுக்கு வந்துட்டு மூஞ்ச காமிக்கிறாங்க எங்கள் வீட்டில் வந்து, குழம்பு தனியாக கிரேவி தனியாக பண்ணுங்க, எத்தனைங்க பண்ணுறது ஒரு 2 பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு, குழந்தைங்க வளர்ந்துருந்தாங்க கூட தெரியாது. எங்கள் வீட்டில் அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ எல்லாம் ஒட்டை போட்டு அதை வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அந்த மட்டனை வேக வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து மஞ்சளும் சீரகம் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வந்து ஒரு 6 விசிலுக்கு வந்து விட்டுட்டேன். நல்லா மட்டன் வந்து வெந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டீம் போகிற வரைக்கும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஆறுன நம்ம அந்த வெங்காயம் அதெல்லாம் வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதை வந்துட்டு நல்லா ஒரு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் வந்துட்டு எண்ணெய், கடுகு எப்பவும் போல் தாளிக்கிற மாதிரி தாளித்து நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்துட்டு அதில் ஊற்றி அது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து வேக வச்ச அந்த மட்டன் ஸ்டீம் போயிடுச்சு. ஸோ அதையும் வந்து எடுத்து அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்ச அந்த மிளகாத்தூளும் குழம்பு மிளகாத்தூள், வர மிளகாத்தூளும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், இதெல்லாம் போட்டு நல்லா உப்பு கொஞ்சம் அதில் கறியிலேயே ஆல்ரெடி கொஞ்சம் கறி உப்பு போட்டிருந்தேன். ஸோ அதனால் இப்போ குழம்புல கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலக்கி நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஆல்ரெடி வந்து மட்டன் ஒரு 5 விசில் கிட்ட நல்லா வெந்ததுனால நம்ம ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் குழம்புல நல்லா மசாலா கலந்து வேகறதுக்கு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா மசாலா வந்துட்டு உள்ளே போட்டுக்கலாம். நம்ம கரம் மசாலான்னு வந்துட்டு வறுத்து பவுட்ரு பண்ண மசாலாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தக தக தகன்னு கொதிக்குது பாருங்கள். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்மெல் அப்படியே அலை தூக்குது. அதுக்கப்புறம் சில்லி மசாலாவும் போட்டு நல்லா கலக்கி அது ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு பொரித்து எடுத்தாங்க. ஆனால் பொரித்து எடுத்துகிட்டு அதை அவங்களால பொரிக்க முடியலன்னு சொல்லிட்டு அது டிஃப்ரெண்ட்டாக வேறு ஒன்று பண்ணாங்க. வடக்கல்ல பொரித்து எடுத்து போட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணியாச்சுங்க.
சாரி, இது வந்து இருக்குது இல்ல.
இது இல்லை, அது என்னடி? சாப்பிட்டு முடிச்சுட்டு படம் பார்க்க போயிட்டோம். எங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்துட்டு மால் இருக்குது, நியூவாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அமரன் படத்துக்கு போயிருந்தோம். செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டோம். அந்த நாள் வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஸோ எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.